Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் டீ டைமுக்கு ரொம்பவே நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு snacks ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. அதாவது கீரை போண்டா. இந்த கீரையை பயன்படுத்தி நீங்கள் இந்த போண்டா செஞ்சுருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம உளுந்து போண்டா செய்கிறதுக்கு இதில் ஒரு டம்ளர் உளுந்து வந்து சேர்த்திக்கலாங்க. இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. உளுந்து வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இதுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. உளுந்து வந்து நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ உளுந்து வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. ஒரே டைமில் வந்து நிறைய தண்ணி சேர்த்த வேண்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கால் டம்ளருக்கு சேர்த்திக்கலாங்க. ஒரு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். உளுந்து அரைச்சதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துன தண்ணியே கரெக்டாக இருந்துச்சுங்க. ரெண்டாவது நம்ம சேர்த்துலைங்க. அதுக்கு இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி வந்திருக்கு. தண்ணி சேர்த்துறது தாங்க இதுக்கு ரொம்ப பக்குவமாக சேர்த்திக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு உளுந்து வந்து நல்லா அரைபட்டு வரும். இப்போ இது வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்திக்கலாங்க. மீதி இருக்கிற உளுந்தும் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் சேர்த்திக்கலாங்க. அதே மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டாவது அரைச்ச மாவும் சேர்த்திக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்திக்கலாங்க. பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். நாலு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் துருவின இஞ்சி சேர்த்திக்கலாங்க. இஞ்சி வந்து துருவி சேர்த்திங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே நல்லா ஈவனாக இருக்குங்க. அடுத்து வந்து கறிவேப்பிலையும் மல்லி இலைகளும் சேர்த்திக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நம்ம சேர்த்தக்கூடிய முக்கியமான பொருள் வந்து வெந்தயக்கீரைங்க. இந்த வெந்தயக்கீரை சேர்த்து நீங்கள் செஞ்சுருப்பீங்களா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா மற்ற கீரைகள்லாம் சேர்த்து செய்வோம், இந்த வெந்தயக்கீரை சேர்த்து செய்வோமா அப்படிங்கிறது தெரியாதுங்க. ஆனால் இந்த வெந்தயக்கீரைக்கு வந்து இந்த உளுந்து போண்டா வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு நம்ம வெந்தயக்கீரை சேர்த்திக்கலாங்க. இது வந்துட்டு நான் க்ளீன் பண்ணி நல்லா அலசிட்டு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் ரெண்டு கைப்பிடி சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் வந்து தேய்ச்சி போட்டுக்கலாங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து எல்லாமே சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. இந்த வெந்தயக்கீரை வந்து உளுந்தோடு சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்குங்க. ஈவினிங் டைமில் டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள்லாம் கீரை சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து கீரை சாப்பிட்ட மாதிரியும் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கலந்துட்டோங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும் நம்மளுக்கு. நமக்கு வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. எண்ணெய் சூடாகட்டும், போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் வந்து நம்மளுக்கு நல்லா சூடாயிருச்சுங்க. தண்ணியில் வந்து கையை நனைச்சிட்டு நம்ம அப்படியே போண்டா எடுத்து போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு எந்த சைஸ் போண்டா தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு வேகும் போதே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெந்தயக்கீரை வாசம் வந்து அவ்வளோ நல்லா வருதுங்க. நான் வந்து இந்த வெந்தயக்கீரை அடிக்கடி சேர்த்தி செய்வேன். அதாவது பருப்பு வடையில் சேர்த்தி செய்வேங்க. இந்த மாதிரி போண்டாவுக்கும் சேர்த்தி செய்வேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே நல்லா குறைஞ்சிடுச்சுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. அடுத்து இனி ஒரு பேட்சும் சேர்த்திக்கலாங்க. இதே மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம போண்டா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. என்ன இவ்வளோதான் இருக்கான்னு பார்க்குறீங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுட சுட எல்லாருமே சூடாக சாப்பிட்டாங்க. இப்போ நம்மளுக்கு கிடைச்சது இவ்வளோதாங்க. நல்லாவே மொறு மொறுன்னு சூப்பராக அந்த வெந்தயக்கீரையோட வாசத்தோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுங்க. பார்த்தீங்களா, மேலையெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக உள்ள ஸ்மூத்தாக நல்லா இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்கலங்க.
ரொம்பவே சூப்பராக நல்லா இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்கள் இதை வந்து செஞ்சு பாருங்கள். எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.